ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, நாளைய தினத்தில் பரிசுத்த உபவாச நாள் நியமிக்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் இணைந்து உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஜெபிக்கும் பொழுது அநேக அற்புதங்களை தேவன் செய்கிறார் என்பது உங்களுக்கு தெரிந்த ஒன்று. ஆகவே உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ அல்லது ஃபோன் பண்ணியோ நீங்கள் சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதுதான். நாங்கள் உங்களுக்காக ஜெபித்து நிச்சயமாக அந்த காரியத்திலே வெற்றியை வாங்கி தருவோம். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஒருவேளை சந்தேகப்பட்டீங்களா இருந்தா, இவங்க ஜெபம் பண்ணி எதுவும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிலாம் உங்களுக்கு நினப்பு போச்சுன்னா, நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நாளைய தினத்தில் சரியாக பத்து மணி முதல் நான்கு மணி வரைக்கும். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை பத்து மணிக்கு முன்பதாக அனுப்பிவிடுங்கள். முடிந்தால் இன்றைக்கு ராத்திரியே அனுப்பிவிடுங்க. அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.